காட்டினன் வாராய் சாத்தானே உன்னை பிடித்து கட்டினன் வாராய்.
சம்பாரிசியா சம்பாரிசியா போட்டுக்கிட்டான்.
ஓ ஆமா, அப்படி ரெண்டு பேரும் வாக்குவாதம் பண்ணாங்க.
பகவான் கட்டு பகலா கட்டு பகலான்னார். இவர் கட்டுறேன் கட்டுறேன்னார்.
கட்டுறன்னாரு.
போய் முதல்ல கூட்டு பார்ப்போம்.
ஆ கூட்டு பார்க்கலாமா?
நான் கூட்டு பார்க்கறேன்.
சரி கூட்டு பாரு.
ஐயா சகாதேவ மகாராஜா.
கவலன் மாதவன்
ஆ ஆமா
ஒண்ணு இருக்குது, ஒண்ணு இருக்குது. அப்படியே
கவலன் கடுமையா
ஆ இதான் வந்து இருங்க பகவானே. டேய் ஒன்னு உட்காந்து முடியாது கூட்டுக்குதுடா.
ஆ போயிச்சா?
ஆ பகவானுக்கு பிரார்த்தனை எதுனா இருக்குதா?
ஐயோ பகவானுக்கு ஆமா பிரார்த்தனை இருக்குதேப்பா.
ஐயா பேசும்படி.
மாதவன், பகவானானவர் கட்ட முடியாது என்று சொன்னார்.
ஆமா
ஆமா
நான் கட்டுவேன் என்று சொன்னேன்.
ஆ
அப்படி கட்டுவாயானால் இந்த பன்னிராயிரம் சம்பங்கள் புரிந்திய நாகமாமணி மண்டபத்தில் பன்னிராயிரம் கிருஷ்ணராக அவதாரம் எடுத்திருக்கிறேன்.
ஆனால் ஆமாங்க ஆ
இதில் மூலாதார பொருள் எதுவோ
ஆமா
எதுவோ ஆமாம் என்று சொன்னார்.
அதை பிடித்து கட்டினால் நான் உங்களுக்கு அடிமை அப்படி என்று சொன்னார்.
ஆமா
எங்கு இருக்கிறார் என்று தேடி பார்த்தேன்.
ஆ
பார்த்தால்
அங்கு இருப்பவரெல்லாம் பகவானாக தெரியவில்லை.
ஆ
தெரியவில்லை.
எங்கு குடிகொண்டிருக்கிறார் என்று பார்த்ததற்கு என்னுடைய உள்ளத்திலே குடி புகுந்திருக்கிறார் பகவான்.
ஆமா ஓ உள்ளத்திலே வந்துட்டாரு அவரு.
ஆ
என்னுடைய மனதிலே.
ஆமா
ஆகையால் என்னையே பிடித்துக் கொண்டு என்னையே கட்டிக்கொண்டு எதற்காக அழைக்கிறாய்?
ஆ
பகவான் பேசும்படி கட்டை தளர்த்துங்கள்.
சரி, சிறிது தளர்த்துகிறேன்,
ஆமாங்க.
பகவான் டேய் பாபு தலையில காத்தாடுது.
ஓ ஏனோ அது எப்படி தலை காத்தாடும்?
அது காத்து தலாடுது.
காத்துல தலை ஆடுது.
ஏங்க பேசும்படி கட்டி விடுங்க.
இன்னும் தளர்த்த வேண்டும்.
ஆமா
சரி, போய் பேசிக்கொள்.
நிறைய பிரார்த்தனை இருக்குதுங்க.
பகவானே
சகாதேவா
கட்டிக்கிற மகாராஜன்.
ஆஹா
சகாதேவா கட்டை அழுதிட மனம்
தேவா
அதருத மனம் அதருத உடல் சிதறுத விழி உதருத
தேவா கட்டை அவிழ்த்திட மனம் தேவா.
சகாதேவா கட்டை கொஞ்சம் விடப்ப ஆவியே போய்விடும் போல் தெரிகிறது.
உயிரே போனாலும் கட்டை விட மாட்டேன்.
கட்டையே கொஞ்சம் விடுவாய் பேச கலைக்கூதே மன நடுவா.